மிதுனம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி நிகழவிருக்கும் செவ்வாய் கடகம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மம் ராசிக்குள் நுழைவதன் காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்களை அதிர்ஷ்டங்களை ஆராய்ந்து பார்ப்போம். தற்போதுள்ள செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றை உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். அதுமட்டுமில்லாமல் நீங்கள் விரும்பியபடி உங்களுக்கு நல்ல நிகழ்வு ஒன்று அமைகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிக்கல்கள் சிரமங்கள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி உங்களுக்கு அவை சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு விரும்பி காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். காதல் திருமணம் இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதுமட்டுமில்லாமல் நல்ல வரன் அமைந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய உடன்பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், நண்பர்கள் என எல்லோருடைய பங்களிப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக அனுகூலமாக லாபகரமாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் அபரிவிதமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிதுனராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து அமைகிறது. பூமிகாரகன் என அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிதாக சொத்து, வீடு, வீட்டுமனை, நிலம், வண்டி வாகனங்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாரி வழங்குகிறார். உத்வேககாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றை அதிவிரைவாகவும் துரிதமாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் துடிதுடிப்புடனும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறார். செவ்வாய் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக இருப்பதால் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் அதிரடியாகவும் அபரிவிதமாகவும் பல்வேறு விதங்களான பணிகளை செய்து முடிப்பதற்கான நல்லபல அருமை வாய்ந்த சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களை தேடி வரும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய சப்தம கலஸ்திர பார்வையால் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தை சாதகமான நன்மைகள் நிறைந்த சூழ்நிலைகளாக மாற்றிக்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களை உங்களுக்கு செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார்.
இந்த தருணத்தில் sevvai சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே பன்மடங்கு அதிக அளவில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் எந்தவிதமான சிரமங்களும் காரிய தடைகளும் தாமதங்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் இல்லாமல் எந்தவிதமான அலைச்சல்களும் இழுபறிகளும் தோல்விகளும் இல்லாமல் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான விஷயங்களுக்கு கூட நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் sevvai உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த sevvai பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதனுக்கு சமகிரகமாக இருக்கின்ற மங்களக்காரகரான sevvai உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் இருக்கக்கூடிய இடத்திலேயே சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய நல்லபல ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிதாக நிறைய உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த மதிப்பும் மரியாதையும் உயர் பதவிகளும் வருமான உயர்வுகளும் நீங்கள் மற்ற இடங்களுக்கு மாறாமலேயே நீங்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்திலேயே உருவாக்கிக் கொள்வதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களை sevvai உங்களுக்கு வாரி வழங்குகிறார். நீங்கள் இருக்கின்ற இடத்திலேயே உங்களுக்கு தேவையான எல்லாவிதமான நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய சூழ்நிலைகளை sevvai உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்திலிருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் சரி செய்து அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான இருக்கின்ற இடத்திலிருந்து நல்லபல சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் sevvai உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பழைய உறவினர்களால் மற்றும் புது உறவுகளால் உங்களுக்கு நல்லபல அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த sevvai பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே அருமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த sevvai பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளும் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளும் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற வருமான உயர்வுகளுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் sevvai இருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான சிரமங்கள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் உடைத்தெறியப்பட்டு நிச்சயமாகவே மகிழ்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அதிக அளவில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்களும் யோக வாய்ப்புகளும் எளிதான முறையில் உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது.
அரசியல் துறை ரீதியான விஷயங்களில் வளர்ச்சிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கைகூடி வரும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் உத்வேகத்துடன் அதிவிரைவாகவும் அதிரடியாகவும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை வெற்றிகரமாக கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்களை அள்ளி கொடுக்கிறார் பூமிகாரகரான செவ்வாய். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய மிதுனம் ராசியை சேர்ந்த விவசாயிகளுக்கு மனமகிழ்ச்சி மனநிறைவு இனிமை பெறக்கூடிய விதத்தில் விளைச்சல்களும் மகசூல்களும் லாபங்களும் அதிகரிக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வருமானங்களும் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் மிகச் சிறப்பாக அமையுமென்பதால் உங்களுடைய மகசூல்கள் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் ரீதியான தொல்லைகள் தொந்தரவுகள் உள்ளிட்ட மேலும் பல பிரச்சனைகள் நல்லபல மாறுதல்களை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மங்களக்காரரான செவ்வாயின் அனுக்கிரகத்தால் கண்டிப்பாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான பணிகளிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான புதன் ஆட்சிபலம் பெற்று குருவோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டமான ஐம்பத்திரண்டு நாட்களுக்கு நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகவும் பலமாக மங்களகாரகன் சகோதரகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு சமகிரகமாக இருக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக அனுகூலமானவராக செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் மிகவும் பலமாக பிரம்மாண்டமான அதிரடியான செவ்வாய்க்கு பலம் வாய்ந்திடமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி தைரிய சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இதுவரையில் நீச்ச நிலையில் பலமிழந்திருந்த செவ்வாய் தற்போது பலம் பொருந்திய அமைப்பில் ராசிக்கு மூன்றாமிடத்திற்குள் நுழைந்து பயணிப்பது என்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் பயணிப்பதால் முன்னேற்றங்கள் நிறைய உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டமான ஐம்பத்திரண்டு நாட்களுக்கு கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் காரிய தடை தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அருமை வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாகவே நிறைய கிடைக்கிறது. பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் அபரிவிதமான பலத்துடன் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு.
ஏனெனில் கோச்சாரத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கின்றபோது தற்போது அதில் ஒரு இடமான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் அமர்ந்து பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். இளைய சகோதரர்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் செவ்வாய்தான் காரணகர்த்தா. காலி இடங்களை வாங்கவிற்க, அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலில் ஜொலிக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் அதிகம் இருக்க வேண்டும். பொறியியல் வல்லுநர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமென்றாலும் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகங்கள் அதிகம் இருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாயின் பலம் தேவை. செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். விளையாட்டுத்துறையில் பெயர் பெற வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். செவ்வாய் பூமிகாரகன், மங்களகாரகன், உத்வேககாரகன், சகோதரகாரகன், நவக்கிரகங்களின் தளபதி, நவக்கிரகங்களின் சேனாதிபதி என பல்வேறு விதங்களில் தன்னுடைய ஆளுமையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால்தான் இராணுவம், போலீஸ், தீயணைப்புத்துறை போன்ற சீருடை சார்ந்த துறைகளில் பெயர் பெற முடியும். நீங்கள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவியில் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். நீதித்துறை, நிதித்துறை போன்றவற்றில் உயர் பதவியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.